வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு ஒரு குட்டி குருவியோட கதையிலிருந்து நம்ம வாழ்க்கைக்கான பத்து வழிகளை பார்க்க போறோம். என்ன கதைன்னு பார்க்கலாமா? ஒரு பெரிய பசுமையான காட்டில் சின்ன குருவி தனது குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தது. குருவியின் அப்பா அம்மா எப்போதும் என்ன கத்து கொடுக்கறாங்கன்னா, எப்போதும் உயர பறந்தாலும் எதையும் பார்க்காமல் கீழே இறங்காதே அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாள் குருவி பசியோடு பறந்துட்டு இருக்குது. தூரத்துல ஏதோ சிவப்பு நிறமா தரையில விழுகிறத குருவி பாக்குது. அது ஒரு சுவையான பழமாதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த குருவி வேகமா கீழே பறந்து போச்சு. ஆனா அது பழம் இல்லை, ஒரு வேட்டைக்காரன் வைத்திருந்த வலைக்குள்ளார இருக்கிற சிவப்பு துணி. குருவி அதுல சிக்கிக்குது. அது பரபரப்பா ரெக்கைகளை அசைக்குது. ஆனா அதிகமாக அசைச்சதுனால வலை இறுகிட்டே போகுது. சத்தம் கேட்ட தாய்க்குருவி பறந்து வந்து வேட்டைக்காரன் வர்றதுக்கு முன்னாடி வலையை கடித்து கிழிக்குது. சின்ன குருவி விடுபட்டது. அம்மா குருவி கடுமையா சொல்லுது, எச்சரிக்கையின்றி ஆசைக்காக ஓடினால் வாழ்க்கையில் சிக்கல்கள் மட்டுமே வரும். இந்த குருவி கதை நம்ம வாழ்க்கைக்கான பத்து வழிகளை சொல்லுதான். அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. முதலாவது, ஆசை முன்னால் அறிவு மங்கிடும். எனக்கு எதுவானாலும் உடனடியா வேணும் அப்படிங்கிற ஆசை எது சரி எது தவறுன்னு நம்மளை நினைக்கவே விடாது. இரண்டாவது, மூத்தோர் சொன்னதை கேட்கணும். நம்ம பெரியவங்க சொல்றத முழுசா நம்பாட்டியும் கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கலாம், கேட்கலாமா வேண்டாமான்னு. ஏன்னா பெரியவங்க நமக்கு சொல்வதெல்லாம் அவங்களுடைய அனுபவம். மூணாவது, எதையும் பார்த்த உடனேயே நம்பக்கூடாது. இது இப்ப இருக்கிற காலத்துல நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுது. சில விஷயங்கள் வெளியில நல்லா தெரிஞ்சாலும் உள்ள ஆபத்தானதா இருக்கு. நான்காவது, எச்சரிக்கை முக்கியம். ஒவ்வொரு முடிவுக்கும் முன் இரண்டு நிமிடம் நாம யோசிச்சோம்னா பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாம் கூட தவிர்க்கலாம். ஐந்தாவது, அவசர பரப்பு ஆபத்து. அவசரத்தில் எடுத்த முடிவுகள் பெரும்பாலும் தவறானதாகவே இருக்கும். ஆறாவது, சிக்கல் வந்தாலும் அமைதி தேவை. நான் மேல சொன்ன எதையுமே பின்பற்றாம சிக்கல்ல மாட்டிட்டோம்னா அதுல இருந்து மீள ஒரே வழி அமைதியா யோசிக்கிறது தான். ஏன்னா சிக்கல்லையும் நம்மளுடைய பரபரப்பு பிரச்சனைகளை மட்டுமே அதிகமாக்கும்.
ஏழாவது, உதவி கேட்பதில் வெட்கம் வேண்டாம். நாம கடுமையான பிரச்சனையில இருக்கோம்னா அதை யாரிடமும் சொல்லாம இருந்தோம்னா அது இன்னும் அதிகம்தான் ஆகும். சரி, உதவி கேட்கலாமா வேண்டாமா அப்படின்னா நமக்கு நம்பிக்கையா இருக்கிறவங்க கிட்ட மட்டுமே உதவியை தாராளமா கேட்கலாம். அதுல எந்த தயக்கமும் வேண்டாம். ஏன்னா பிரச்சனை அதிகமானதுக்கு அப்புறம் கேட்டா அந்த உதவி கூட நமக்கு உதவாது. எட்டாவது, வாழ்க்கையில் கற்றுக்கொள்வது தொடர்ந்து நடக்கும். நம்மளுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு பாடம்தான். அதில் நல்லதையும் கெட்டதையும் எடுத்துக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. நம்ம ஒரே தவற மீண்டும் மீண்டும் செய்யாமல் இருப்பது தான் நம்ம வாழ்க்கையுடைய வளர்ச்சி. அடுத்து என்னன்னா, அபாயத்தை முன்னரே கணிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அபாயம் அப்படிங்கிறது எந்த வடிவத்திலையும் நம்ம வாழ்க்கையில வரலாம். அதை முன்னாடியே கணிச்சாதான் இது நம்ம வாழ்க்கையை பாதுகாக்கும். கடைசி வழி என்னன்னா, சுதந்திரம் பொறுப்போடு வரும். நம்ம பொறுப்போடு இருந்தோம்னா நம்மளை யாரும் கட்டுப்படுத்த தேவையில்லை. வாழ்க்கையை சுதந்திரமா வாழலாம். நேயர்களே, வாழ்க்கைக்கான இந்த வழிமுறைகளை உங்களோடு இணைந்து நானும் கடைபிடிக்கிறேன். இன்னும் பல சுவாரஸ்யமான படைப்புகளுக்கு என்னோடு நீங்களும் இணைந்திருங்க. வணக்கம்.